குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அவருக்கு பூவே தேவையில்லை, அந்த அளவுக்கு பூ மாலைகள், வெறும் சாமந்தி பூவினாலேயே ஆன மாலைகள் தொடுத்து ரொம்ப அழகாக சேவை சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், ஸ்ரீதேவி பூதேவியுடன் அம்மா அங்கே அம்மா வந்து ஜடபில் வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஜடபில் வச்சுக்கிட்டு அவ்வளோ இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஏழுமலை வாசன், ஏழுமலை அப்பன், திருவேங்கடமுடையான் சேவை சாதிக்கிறாரு. அந்த பூவே தேவையில்லை பாருங்கள். அப்படியே மூணு நாலு மூணு நாலு இதோ சம்மங் சாமந்தியினால் ஆன மாலைகள் தொடுத்து அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். வைர கிரீடம் தரித்து. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நம்ம வந்து பாருங்கள், அப்படியே புல்லாங்குழல் ஊதி அவருடைய கால் அழகும் அவர் வச்சிருக்கிறதும் சொல்ல வேணா அழகு, இந்த அழகு. அதனால் இதை ஏழுமலை அப்பனோட அந்த சேவை சாதிச்சுக்கிட்டு புல்லாங்குழல் ஊதிக்கிட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கிறாரு. இன்றைக்கி சனிக்கிழமை, சரி வேறு போடலான் இருந்தேன். சரி தலை எடுக்கும் பொழுது ஒன்று இருந்தது, அதனால் பெருமாளையே நம்ம போட்டுடலாம். சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள், ஏழுமலை அப்பனுக்குரிய நாள். திருவேங்கடமுடையான் வெங்கடேஷ பெருமாள். ஓம் நமோ நாராயணாய நமக. என்னுள் கலந்து ஜோதியாய் பிரகாசிக்கும் எம்பெருமான் ஸ்ரீ ஏழுமலை வாசனுக்கு அநேகம் கோடி பிரா பிரார்த்தனைகள். ஏழுமலையான் என்னுள் கலக்க கண் திறந்தேன், ஏழுமலையான் சொல்ல பேசி வந்தேன், ஏழுமலையான் இருக்க கவலைகள் ஏதென உணர்த்திய ஏழுமலையானே சரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. எம்பெருமானே, கருவியாக இருக்கும் என்னை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி பயன்படுத்தி கொள். உலகம் போதுமென உணர்ந்தறிந்தேன். என்னெனில் என்னளவில் தன்னிறைவை அடைந்தேன். இருக்கச் சொன்னால் இருக்கிறேன். உன் உன்னுடைய நாமத்தை பாடி பதம் பாடி நான் வந்து உன் அருளால் நான் உனது ஆசிகளாலேயே உன்னை மனமுருகி பிரார்த்திக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய நமோ நமக. இவ்வளவு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு சொல்கிறது. நாம் இன்றைக்கி ஏழுமலையானோட அருளால் இன்றைக்கி வந்து நான் வந்து கோச்சார பலன்களை பற்றி பா இது பண்ணலான் இருந்தேன். கோச்சார கிரகங்கள் பலன் தரும் முறைகள், நட்ச ஏழுமலை வாசனுடைய அருளால், திருவேங்கடமுடையானோட அருளால் கோச்சார கிரகங்கள் பலன் தரும் முறைகள், நட்சத்திரம் இருபத்தி ஏழு, ராசிகள் பனிரெண்டு, மருத்துவமும் கோச்சாரமும், கோச்சாரம் குணம் தசாபுத்தி டெஸ்பாசிட்டர் தியரி, கோச்சார சூரியன், சூரியனின் காரகத்துவ சூரியனின் காரகத்துவங்கள், சந்திரனின் காரகத்துவம், கோச்சார சந்திரன், கோச்சார செவ்வாய், செவ்வாயின் காரகத்துவம், பெண்களுக்கு திருமண உறவில் செவ்வாய், கோச்சார புதன், புதனின் காரகத்துவம் புதனின் காரகத்துவம், கோச்சார குரு, குருவின் காரகத்துவம், கோச்சார சுக்கிரன், சுக்கிரனின் காரகத்துவம், கோச்சார சனி, சனியின் காரகத்துவம், கோச்சார ராகு, ராகுவின் காரகத்துவம், ராகு கேதுக்களின் காரக வித்தியாசம், கோச்சார கேது. இதை எல்லாமே இந்த ஏழுமலையான வணங்கும் பொழுது நமக்கு எல்லாமே நிவர் நிவர்த்தி ஆயிரும். இங்கே பாருங்கள், கேதுவின் காரகத்துவம், மாந்தி, திரும்பி வந்து பலன் தரும் விக்ரம விக்ர கிரகம், பரிவர்த்தனை, காரகத்தன்மையின் பாவகம், அஸ்தங்கம், கோச்சார குரு. அஸ்தங்கம்னா சூரியன்கிட்ட அஸ்தங்கம் ஆகிறது. ஒரு கிரகம் வந்து சூரியன்கிட்ட அஸ்தங்கம் ஆகிறது. கோச்சார குரு ராசிக்குள் நுழையும் நாள், கோச்சார சனி ராசிக்குள் நுழையும் நாள், கோச்சார ராகு ஒரு ஒரு ராசிக்குள் நுழையும் நாள், கோச்சார கேது ஒரு ராசிக்குள் நுழையும் நாள். இவை அனைத்தும் நம்ம ஏழுமலையான ஏழுமலையான நம்ம வணங்கும் பொழுது எல்லாமே நிவர்த்தியாகும். ஒரு கிரகம் தான் கோச்சார கிரகங்கள் பலன் தரும் முறைகள். ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டினையே லக்னமாக பாவித்து கோ கோச்சாரம் பலன் தருவது. ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை சார்ந்து கோச்சார பலன் தருவது. ஒரு கிரகம் தனது ஆதிபத்தியத்தால் கோச்சாரம் தருவது. தான் நின்ற பாவகத்தால் கோச்சார பலன்கள் தருவது. பிறந்த கால பிறந்த கால கிரகத்துடன் தொடர்பு கொண்ட கோச்சார கிரகம். ஒரு கிரகம் தசாபுத்தி அந்திரமாகி கோச்சார பலன் தருவது. ஒரு கிரகம் இடம் கொடுக்க கிரகம் பலன் தருவது. கிரகத்தின் சரீர ஜீவ சரீர முறைப்படி கோச்சார பலன் தருவது, உப நட்சத்திராதிபதி முறையில் பலன் தருவது போன்ற ஒரு கோச்சார கிரகம் எப்படி பலன் தருகிறது என்பதை பற்றியும், பிறந்த கால கிரகம், கிரகங்களுடன் கோச்சார கிரகம் கிரகம் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோன்னாவே முதல்ல இன்றைக்கி கோச்சாரம் எப்படி இருக்குது, முதல்ல வயசு போடுவாங்க, இரண்டாவது வந்து பிறந்த கால திசா இருப்பு போடுவாங்க, ரெண் மூன்றாவது கோ கோச்சாரம், நான்காவது சாரபலம் பார்க்குறது. இதுதான் ஒரு ஜாதகத்தினுடைய எடுத்த உடனே நாம் இது பண்ணுறது. அதனால் வந்து கோச்சாரத்தின் பலனறிதல். நாம் நூலில் ஒரு ராசியில் இருக்கும் கிரகத்தின் மீது கோச்சார கிரகம் பயணிக்கும் போது நடக்கும் பலன்களை விரிவாக பார்க்கலாம். அதுதான் ஒரு கிரகத்தின் மேலே ஒரு நம்மளோட பிறந்த கால ஜாதகத்தில் இன்று கோச்சார பலன், இன்று ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு கிரகம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி அறிவது தான் கோச்சார பலன் என்பது. கோச்சாரம் என்பது இன்று இப்பொழுது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நமது பிறந்த பிறந்த கால ஜாதகத்தை வைத்து சொல்வதுதான் இது. இதில் நட்சத்திரம், தசாபுத்தி, அந்திரம் இவர்களையும் இவைகளையும் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். நாடி முறையிலும் பல விதைகள் ஆய்வு செய்யப்பட்டிருந்தாலும் ஆய்வு செய்யப்படுகிறது. பராசரர் முறை பார்வையும் பலன் கூற கையாளப்பட்டிருக்கிறது. பலன்களை விளக்கும் விதமாக சில முக்கிய கிரகங்கள் மட்டுமே ஜாதக கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோச்சாரம் நமக்கொன்றும் புதிதல்ல, நன்கு பரிச்சயமானதுதான் மக்களுக்கு. இதனை எப்படியெல்லாம் பார்க்கலாம் என்று நமது பிறந்த கால ஜாதகத்தில் எப்படி வைத்து பலன் எடுப்பது என்பதை பார்க்கலாம். கிரகத்திற்கு ஒரு கிரகம் ஏற் சேர்க்கை ஏற்படுத்தி கொண்டுவது ஏற்படுத்தி கொள்வது பார்வைகளால் ஏற்படும் கோச்சார பலன் மட்டுமே ஆகும். லக்னத்தின் மீதான கிரகங்களின் கோச்சார பலன் கொடுக்கப்படவில்லை. அவற்றை நாம் அப்புறம் பார்க்கலாம். கிரகங்களின் சுப அசுப பார்வை, நட்சத்திர பாரிய முறையிலான கோச்சார பலனையும் பார்க்கலாம். இவற்றை நன்கு விவரித்து நாம் எழுதலாம், அதாவது பார்க்கலாம். கோச்சாரம் முதல்ல நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழுங்கிறது உங்களுக்கு தெரியும். அஸ்வினி பரணி, அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிடம், திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி. அசுபதி மகம் மூலத்துக்கு அதிபதி வந்து கேது. பரணி பூரம் பூராடத்திற்கு சுக்கிரன், கார்த்திகை உத்திரம் உத்திராடத்திற்கு சூரியன், ரோகிணி அஸ்தம் திருவோணத்திற்கு சந்திரன், மிருகசீரிடம் சித்திரம் அவிட்டம் செவ்வாயினோட நட்சத்திரம், திருவாதிரை சுவாதி சதயம் ராகுனோட நட்சத்திரம், புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவினோட நட்சத்திரம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனியினோட நட்சத்திரம், ஆயில்யம் கேட்டை ரேவதி புதன், ரேவதி வந்து புதனோட நட்சத்திரம். தசா ஆண்டு கேது தசை ஏழு, சுக்கிர திசை இருபது, சூரிய தசை ஆறு, சந்திர திசை பத்து, செவ்வாய் திசை ஏழு, ராகு திசை பதினெட்டு, குரு திசை பதினாறு, சனி திசை பத்தொன்பது, புதன் திசை பதினேழு. மேற்கண்ட அட்டவணையில் நட்சத்திர அதிபதிகளும் அவர்களின் தசா வருடங்களும் இவையாகும். அதற்கு பிறகு விரிவாக நாம் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் நாம் உறங்கும் போது எழுப்பி கேட்டாலும் நம்ம இது நமக்கு தெரியும், சொல்லணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மீதியை நாளை பார்க்கலாம். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தரேன். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. அவருக்கு உகந்தது துளசி தான். இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்க. அவரை நினைத்து நாமத்தை சொன்னாலே போதும். ஓம் வெங்கடேஷாய நமக, ஓம் ஸ்ரீ ஓம் நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓகே, அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள்.